ஐயா அம்மா இந்த வரேன், இந்த வரேன், வா வா வா
எங்கடா என் மனைவி? வாடிமா
வாங்கம்மா வாங்கம்மா. அப்பாடா. ஆ ஆ பாத்துங்க மாலை. ஆ ஆஹா.
மனப்படத்தே மனப்படத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
உலக அழகி ஐஸ்வர்யா
மனப்படத்தேன்
உன்னை நினைப்பதற்கு
நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
ஐயோ ஐயோ பாருங்க, நைட்டி போடுங்கிறீங்களா பாரு.
மத்தாள
காரமோ
மதுரை
அசிங்கமா நடவுங்க.
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனப்படத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை பள்ளியறையில் நான் தடுத்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ குரல் கொடுத்தாய்.
பள்ளியாரையில் நான் வீத்திருந்தேன், பக்கத்தில் ஓடி வந்து அரவணைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தடுத்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ குரல் கொடுத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள். மனப்படத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை. சுவாமி, கணவர் அடுத்ததாக அப்படி என்று கேள்விப்பட்டவுடன்
என்ன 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 என்னடா
ஏய் வரவன் என்னது ஏன் நடக்குது?
பயம் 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 பயம், அந்த அளவுக்கு பயந்துக்கிறான்.
அறிவட்ட நாய்.
கண்ணு வேற அடிக்கிறாரு என்ன.
கணவர் அடுத்ததாக அப்படி என்று கேள்விப்பட்டவுடன் ஓட்டோட்டமாக ஓடி வந்து சிரம் தாழ்த்து கரங்குப்பி நமஸ்காரம் செய்திருக்கின்றேன் சுவாமி.
காண்டி மாச்சான் குப்பா
வாழ்க வளமுடன். டேய் உங்களை தாண்டா.
ஏண்டா உன்னை யாரும் ஊர்ல காரி முயிலையே.
என்னையா?
ஒரு வெளி ஊருக்கு வர நம்ம தாய் கிராமம்.
ஆமா, குளத்தூர் நம்ம தாய் கிராமம்.
என்ன ஊரு இது? குளத்தூர். அந்த கிராமத்துக்கு வந்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம ஹரிச்சந்திரன் நாடகம் நடத்திட்டு போயிருக்கிறோம்.
ஆமா போயிருக்கோம்.
எங்கன்னா ஒரு துணி சுத்தம், ஒரு தலை சுத்தங்க தான் விட்ட
எனக்கு
வாங்குற துட்டு என்ன பண்ற சேனி முடிச்சவனு. ஏன் தலை இது மாதிரி ஷாம்பு போட்டு கசக்கூடாதா?
இது டேய் டேய்
அவன் தலை பாரியா நல்லா முறுக்கா பிச்சு விட்டு இல்ல. முன்ன மாதிரி வந்தா நான் ஐயா என்ன காரி போய் மாட்டாரு.
அதனால
வரும்போது தான் ஷாம்பு போட்டு கசக்குன்னு ஓடியா இருந்தேன்.
என்ன ஷாம்பேப்பா?
டேய் ராஜா, இது கசகன தலை.
ஓ ஷாம்பு போட்டு குளிக்குது.
ஷாம்பு போட்டு கசிங்க வந்தங்க.
இதுக்கு என்ன ஷாம்பு?
என்ன ஷாம்பு?
கம்பெனி ஷாம்பு, சுக்கு ஷாம்பு.
ஆ
டேய் என்னடா சொல்றான்?
சுக்கு ஷாம்பா? ஏய் தனினா சிக்ஸ் ஷாம்பு. அப்புறம் குழந்தை சொல்றேன் பாரு, சிக்ஸ் ஷாம்பு, சிக்ஸ் ஷாம்பு.
என் ஜக்கால்த்தி மக்கள் அதெல்லாம் போடாதீங்க. அந்த சிக்கு ஷாம்புல கெமிக்கல் அதிகமா கலக்குறானுங்க. உங்களுக்கு வர தட்டினா கூட
என்ன
அவங்களுக்கு போட்டி அவனுக்குள்ள இப்படி தட்டுறியா அப்படி தட்டு.
ஆஹா போட்ட நீ தட்டி வராங்க.
அந்த சிக்கு ஷாம்புலாம் போடாதீங்க. என்ன இப்போ புதுசாக ஒரு ஷாம்பு விட்டுக்கிறேன்.
வேற ஷாம்பு என்ன போட்டு சொல்ற? என்ன என்ன ஷாம்பு?
டிஜென்ட் போல்டு
டேய் டேய் யாரோ டேய் என்னடா சொல்றான் அவன்?
டிட்டர்ஜென்ட் போல்டா? ஏய் Head and shoulder, head and shoulder, head and shoulder.
எட்டன்ஸ் shoulder வரும்போது தான் போட்டு கசக்கின்னு.
ஐயோ ஐயோ, என்னடா அது எப்படி அடிக்கிறான்?
இந்த தலைய அடா அடா 60 அடி கூந்தல் அப்படியே தொங்குதுடா. மூஞ்ச பாரு. நீ போறதுக்கு இந்த இடம் தானே கிடைச்சது.
ஏம்மா நான் சொல்றேன், யாரும் தவறா நினைக்காதீங்க. உங்க நல்லதான் சொல்றேன், உங்க நன்மைக்கு தான் சொல்றேன். நான் பெண்களோட பிறந்தவன் தான். நானும் அக்கா தங்கச்சிட்டு போனவன் தான்.
அக்கா தங்கச்சி போனியா?
டேய் என்னடா சொல்றான் அவன்?
ஏய் அக்கா தங்கச்சி பிறந்தவன் பிறந்தவன்.
பிறந்தவன். மண்ணை தொன்னாலும் மறைய தொண்ணணும்.
ஆமா
ஒரு வேலை செய்தா கா மறைய பூ மாதிரி செய்யறோம்.
ஆமா.
இதை ஒன்று மாட்டிக்கிறாங்க.
ம்
அக்கம் பக்கம் எவங்கிறான் கவனித்து கிடையாது.
ம்
காலை 6 மணிக்கெல்லாம் கையில பல்படி கொட்டுக்குதுங்க, கையில பல்படி கொட்டிக்குதுங்க, பெருசு தொட்டுக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பல வேலைக்குன்னா தான். சொல்றியா நான் வேலைக்கு வர மாதிரி இல்லையா? பையன் மெட்ராஸ்ல வர நீ தப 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 தபன்னு இந்த ஓலமால நாய் ஒண்ணுக்கு எப்படி சத்தம் கேட்கும்.
பார்த்து கிடப்ப நீ போய் கேட்டு
சால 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 சாலன்னு
என்ன டேய்
அதனால.
இல்லை. இப்படி இப்போ சொந்தக்காரர் ஒருத்தர் ஊர்ந்து வந்திருப்பாங்க.
ஆமா தங்குவாங்க.
2 நாள் வீட்டில் தங்குவாங்க. அப்பெல்லாம் எதுவும் பேச மாட்டாங்க.
ஆஹா ஆ ஆ
அந்த பஸ் ஏத்தும் போது தான் போய் போன் பண்றியா?
பார்த்தால் தாய் என்று தங்கை என்று மதிக்கண்டா.
என்ன அடிக்கிற?
ம் என்ன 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 உன் பேரு?
என் பேர் தெரியல உனக்கு.
என்னடா இவன் பேரு?
ஏய்
என் பேர் தான் நயன்தாரா.
நயன்தாராவா? நயன்தாரா கேள்விப்பட்டா செத்தே போடுவா.
டேய் கையறடா கீழே விட்றா.
டேய்
எங்க போற வேண்டியது ஆடையெல்லாம் போடுகிறான்.
எங்க அப்பா வச்ச பேர் நயன்தாரா, எங்க அம்மா வச்ச பேர் நக்குமா.
நயன்தாரா.
ஐயோ
நக்மா. ஏய் நக்மா.
நக்குமா.
டேய் டேய் டேய்
முடிய தொடாதடா பாவி, சாமி கண்ணை குத்தி போடும்.
என்ன என்ன சாமி கண்ணு குத்துமா? அது எந்த சாமி கண்ணு குத்துது?
ஏன்னா முனேஷ் பண்ண விட்டுக்கிறாங்க.
இவர் கோயில் இவர் சுத்தி விட்டுக்கிறாங்க.
உன்னை எனக்கு மயிர் குத்தி காது வாங்கல.
டேய் டேய்
மயிறு குத்தி. ஏய் செய்யனை தீத்து காதுல வச்சால.
டேய், இங்க பார்த்தியாடா?
அம்மா மருத்துவருக்கு போறாங்க போல இருக்குது.
அடக்கும் அமரல் உய்க்கும்.
அடங்காத்து அன்றாரை கிழிக்கும். அடக்கமா இருக்கிற புள்ள நல்ல பேர் எடுக்கும்.
எடுக்கும்.
அடங்காத்துக்கு இது பிட்பேடி கிடைக்கும், ஒரு பொண்ணு இருக்கும், 700 இருக்கும், நாலு இடத்த உதவ வாங்கும்.
அதான்.
அதுக்கு பிறகு தான் அடக்கம் அமர ஒழிக்கும், அடங்காத்து அன்றாரை கிழிக்கும்.
டேய், பிறவில் நான் செய்த பாக்கியமோ.
டேய் டேய் சொன்னிய, இது யாரு எழுதுந்தியா?
ஓ இந்த குரல் யாரு எழுதுந்தா?
இந்த குரல் யாரு எழுதுந்து?
அப்பர் பிள்ளை லப்பரு.
ஆடா
அப்பர் பொருள் லப்ரா. பொம்பளை பசங்க போட்டு துணி பாருங்க. ஏய் அவரு அவரு என்ன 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 ஏன் இப்ப அசிங்கமா ரெடி?
வேலை பாரியா போதும். ஏன் பொம்னேட்டி தான் போடணுமே? ஏன் ஆம்பளை போடக்கூடாதா? பொம்னேட்டி மட்டும் ஆம்பளை போற ஜீன்ஸ் பேண்ட்டு டீ ஷர்ட்டு நல்ல டைட்டா மாட்டிக்கின்னு மெட்ராஸ் மெயின் ரோட்ல காலை வாக்கி போகும்போது நாங்களும் போடுவோம்.
நீ போடுவ, அசிங்கமா நினைக்க போறாடா.
அதுக்கு இல்லம்மா, நானும் எவ்வளோ துணிலாம் போட்டு பார்த்தேன்.
ம்
பேண்ட்டு போட்டு பார்த்தேன், டவுசர் போட்டு பார்த்தேன், சட்டி போட்டு பார்த்தேன், ஏன் வாமனம் கட்டி பார்த்தேன்.
ஆ
இதுல இருக்கிற மகிமை எதுலும் கிடையாது.
அடடா அப்படியா?
இந்த வெய்ய நாளைக்கு இதை மாட்டாதான் காத்து ஏசியில வரல, அது சிலு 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 சிலுன்னு வருது.
ஆ சித்திர. ஆ அது வருமா?
அது மட்டும் இல்லை, இந்த துணியில வேற மகிமை உண்டு.
வேற என்ன? என்னப்பா
நேற்று ஆடின ஒரு நேற்று எங்க ஆடினோம்?
நேற்று நம்ம இதாண்டா வழக்கோர் வழக்கூர் பசுமலை வழக்கூர்.
ஒலக்கூர் பசுமலை ஒலக்கூர் நாடகம் ஆடணும்.
ஆமா.
நீ கம்பெனி டாடா ஏசி விட்டு பஸ்ஸில் தானே வந்த?
ஆ பஸ்ஸு தான் வந்தேன்.
பஸ்ஸில் கண்ட டிக்கெட்டு கேட்டாரா?
ஆ கட்டாடா.
துட்டு எங்க எடுத்து கொடுத்த?
ஏன் பாயிருந்து எடுத்து கொடுத்தேன்.
இதை போறாங்க. அப்படி கிடையாது.
வேற என்ன?
இப்போ நீ தான் ஒரு கண்டக்டர், ஒரு பேச்சு முறைக்கு நான் ஒரு பேசஞ்சரு.
ஆமா சரி. ஆ ticket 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 ticket.
டிக்கெட்டு கேளு, Ticket கொடுமான்னு கேளு.
ஏம்மா டிக்கெட் கொடுமா?
தரேன் சார், தரேன் sir.
ஏ டிக்கெட் கொடுமா. ஆ டிமிக்கி
State Bank of India Tamil திருசேவை மையம்.
India. ஏய் போடு போடு எதுக்கு?
ஐயோ ஐயோ ஐயோ, மூதேவி மூதேவி.
ஐயோ ஐயோ என்ன தர
போறாம நான் அழகாகணும்,
ஆமா ஆமா, ரொம்ப அழகு.
அழகாகணும். போறாம பிடிச்சிக்கிறானுங்க பாய்ங்க.
ஆ
அதுதான்டா கேமரா எடுக்கிறாங்க.
அதுக்கு கேமரா வந்துறாங்க. என்ன
டேய்
அது என்ன அணை கூட சூத்தா ரங்குதா?
டேய், ஏன்டா டேய் நல்ல வார்த்தை பேச மாட்டீங்களா?
அவன் தான் பாரு அப்படியே எங்க எந்த கம்யூனிட்டி கத்து தரல இந்த நல்ல வார்த்தையா?
கத்து கொடுக்குற கம்யூனிட்டி.
போடு போடு போடு, போங்க அப்படி, போங்க அப்படி வேலையை பார்த்துக்கணும்.
என்னடா அவனை தானே அடிச்ச, என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது?
பெரிய மனுஷனா நீ, பெரிய மனுஷனா நீங்க அது போங்க வேலையை பார்த்துக்கணும். பாரு, நீ அடிச்சு எல்லாம் பையன் மூத்திரம் பண்ணிக்கிறான்.
என்னடா பேசுற? ஏய், அறி ஓட்டவன அறி ஓட்டவன.
அது மூத்திரமானு வேறுவியான்னு தெரியல. அது கொஞ்சம் நீங்க மோந்து பாருங்க.
யாரு யார் யார் யார்?
டேய்
அப்பா சரி விடு.
தமயந்தி, சும்மா இருக்க மாட்டான் அவன்.
சுவாமி,
ஐயோ
டேய், இவனை வச்சுட்டு ஒரு வேலை செய்ய முடியாது.
ஆமா ஆமாங்க, வாங்க அப்படிதாங்க.
இந்த பெரிய
டேய் டேய், செத்து தொலை போடா.
என்ன ஐயோ
யாரோ கரண்டி வச்சுக்கிறாங்க.
கரண்டி வச்சுக்கிறாங்களா?
கரண்டி வச்சுக்கல, அழைப்பு வச்சுக்கிறான்.
விடு விடு விடு.
ஏய் விட்றா. சரி நீங்க சொல்லுங்க.
நளாயினி
ஏ
சுவாமி,
நமது மகள் தமயந்தி, நளாயினி நமது மகளானவள்
தமயந்தியா? ஏ ம்
ஆமா
தகுந்த பருவமடைந்து விட்டார்.
ம் ம்
ஆகையால் அண்ணவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். டேய் ஏடா சும்மா இருடா.
ஏய் ஏய் ஏய்
திருமணம் செய்ய வேண்டும்.
சரி
எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு.
என்ன பண்றதுங்க?
நந்தவனம் நந்தவனம்.
குழந்தைய வளர்த்துட்டீங்களா தவிர எப்ப பாரு விளையாட்டு விளையாட்டு.
ஐயோ டேய் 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 டேய்
அந்த விளையாட்டு புத்தியா இருக்குது உங்க பொண்ணுக்கு. ஏன்னா
டேய் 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 பிட பிட, கொஞ்ச நேரம் அவனை உள்ள அனுப்புடா.
டேய் படே சும்மா இருடி. அவர் பேச முடியல பையா. நீங்க சொல்லுங்க
தமயந்தி, நமது மகளுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆசை.
சுவாமி. ஆமா.
ஆகையால் சீக்கிரம் சென்று டேய்,
ஆகையால்.
ஐயா இளவரசிய.
நாங்கள் அழைத்ததாக என் மகளை அழைத்து வா, நேரமாகிவிடும்.
ஆ வர வரங்க ஐயா, உத்தரவு ஐயா. வாங்க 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 வாங்க.